القديم والفرقان المجيد. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில் பல்வேறு நிகழ்வுகளை வரலாறுகளாக நாம் பார்த்து வருகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்மாதிரியாக இருக்கிறார்கள் என்றால் எந்த விதத்திலே முன்மாதிரி? அரசியல் வாழ்க்கையிலே நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்மாதிரி, குடும்ப வாழ்க்கையிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மாதிரி. உலகத்தில் எத்தனை எத்தனை துறைகள் இருக்கின்றனவோ அத்தனை துறைகளும் அதற்கு ஒரு முன்னோடியாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு முன்னோடியாக இருக்கிறார். ரசூலுல்லாஹ் காலத்தில் அன்றைக்கு மக்காவாசிகள் சல்மான் பாரசி ரலியல்லாஹு அவர்கள் சிறுநீர் கழிப்பதை சுற்றி நின்று பார்த்தார்கள். இது என்ன, அது இப்படி செய்கிறீங்களே, இது பெண்கள் தானே இப்படி எல்லாம் அமர்ந்து சிறுநீர் கழிப்பார்கள், இதையுமா உங்கள் நண்பர் சொல்லி கொடுத்திருக்கிறார் என்று கேட்டபோது சல்மான் பார்சி ரலியல்லாஹு சொன்னார்கள், சிறுநீர் கழிக்கிறது பற்றி ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து மட்டும் சிறுநீர் கழிக்கிறது சொல்லலை, அதில் எத்தனை கல் பயன்படுத்தணும் என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். கிப்லாவை முன்னோக்கக்கூடாது பின்னோக்கக்கூடாது என்றும் சொல்லியிருக்கிறார்கள். எல்லாவற்றையும் நபி அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். பொதுவாக அரபிகள் நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கிற வழக்கம் இருந்தது. அதில் பெண்கள் அமர்ந்து சிறுநீர் கழிப்பார்கள். ஆனால் ஒரு சஹாபி உட்கார்ந்து முஸ்லீம்கள் சிறுநீர் கழிக்கிறார்கள், இது ஒரு செய்தி அன்றைக்கு. இதை கூடவா சொல்லி தருவாங்க, உங்கள் நண்பர் இதை கூடவா உங்களுக்கு கற்பிக்கிறார் என்று கேட்கின்ற அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முன்மாதிரி இந்த உம்மத்திற்கு சின்ன விஷயத்திலிருந்து தொடங்குகிறது. எல்லாவற்றிற்கும் பெருமானார் முன்மாதிரி என்றால் முழு முன்மாதிரியாக நபி அவர்கள் இருந்தார்கள். பொதுவாக முன்மாதிரின்னு ரொம்ப பேர்த்த சொல்லுவோம். எதை சொன்னார்களோ ரசூலுல்லாஹ் அதை முதல்ல அவங்க செய்வார்கள். தொழுகையை பற்றி ரசூலுல்லாஹ் பேசினாங்க அப்படின்னு நம்ம படிக்கிறோம். தொழுகையை வலியுறுத்தினார்கள். இது ஊருக்கான போதனையாக மட்டும் நம்ம நினைக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகை எப்படி இருந்துச்சுன்னா கால்கள் வீங்கிற அளவுக்கு அவர்கள் தொழுகை இருந்தது.
அவர்கள் இரவு நேரங்களில் மனைவிமார்களோடு இருக்கிற அந்த காலகட்டத்திலும் கொஞ்ச நேரம் திடீர்னு எந்திரிச்சு, ஆயிஷாவே அல்லாஹ்வோடு எனக்குள்ள நேரத்தை நீங்கள் தர்றீங்களா அப்படின்னு கேட்பாங்க. கேட்டுவிட்டு ரசூலுல்லாஹ் எந்திரிச்சு நின்று தொழுதார்கள் என்றால் அவருடைய வணக்கம் நின்று கொண்டு போய் கொண்டே இருக்கும். தஹஜ்ஜத்தை முடிச்சுட்டு சுபுவுக்கு முன்னால் கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு கணித்து படுத்திருப்பார்கள். சுபுகுன நேரம் வந்துடும், அசலா அப்படின்னு பிலால் ரலியல்லாஹுடைய சத்தம் கேட்ட உடனே சுபு ஆரம்பிச்சிடும். இப்போ இரவுல ரொம்ப நேரம் தூங்குன தொழுது கொண்டிருந்த ரசூலுல்லாஹ் தஹஜ்ஜத்தை முடிச்சு விட்டு தஹஜ்ஜத்துக்கு அப்புறம் சுபுவுக்கு முன்னால் கொஞ்ச நேரம் உறங்கினார்கள் அப்படின்னு ஹதீஸில் நம்ம படிக்கும்போது அவர்களுடைய இரவு நேர தொழுகை எப்படி இருந்தது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இன்னைக்கு நோன்பு வச்சிருக்காங்களா, இன்னைக்கு நோன்பு வைக்கலையா, நம்ம கவனித்து தான் அதை புரிந்து கொள்ள முடியும். நோன்பு வைத்து கொண்டே இருப்பார்கள். சஹாபிகள்லாம் ரசூலுல்லாஹ் வந்து நோன்பு வைங்க வைங்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அப்படின்னா எல்லாருக்கும் சொல்லி கொண்டிருந்தார்கள் அப்படின்னு மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. ரசூலுல்லாவை விட வேற யாரும் நோன்பு வைக்க முடியாது. அந்த அளவிற்கு தான் சொன்னதில் ரசூலுல்லாஹ் முதல் முன்மாதிரியாக இருந்தார்கள். சஹாபிகளுக்கெல்லாம் ரோசம் வந்துருச்சு, ரசூலுல்லாவே இப்படி நோன்பு வைக்கிறாங்கன்னா நம்ம எப்படி நோன்பு வைக்க, நம்ம எப்படிடா. ஒரு சஹாபி வந்து நான் தொடர்ந்து நோன்பு வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நோன்பு பற்றி வருகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபியை கூப்பிட்டு சொன்னாங்க, ஒரு நாள் நோன்பு வைப்பேன், ஒரு நாள் நோன்பு விட்டுருவேன், ஒரு நாள் நோன்பு வைப்பேன், ஒரு நாள் நோன்பை நான் விடுவேன். என் ரப்பு எனக்கு உண்ண குடிக்க கொடுக்கிறான், மானசீகமாக எனக்கு ஒரு உணவு வருகிறது, என்னுடைய உடலுக்கு தேவையானதை அல்லாஹ் மானசீகமாக கொடுக்கிறான். இஸ்கினி ரப்பி வைத்துமினி, நீங்கள் அதே மாதிரிலாம் செய்யாதீங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளை தடுப்பார்கள். அப்போது 100% நபி அவர்கள் தன்னை முதலிலே சொல்லுகின்ற வார்த்தைக்கு தகுந்தாற் போல கொண்டு வருவார்கள். தமிழ்நாட்டில் முன்னாடி ஒரு பழமொழி ஒன்று இருந்துச்சு, ரசூலுல்லாவுடைய ஹதீஸ் கிடையாது, ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையில் அப்படி நடக்கவும் இல்லை. ஒரு குழந்தை வந்து ஒரு குழந்தையை ஒரு தாய் கொண்டு வந்து ரசூலுல்லாட்ட விட்டு, இந்த புள்ள ரொம்ப இனிப்பு சாப்பிடுது, இது இனிப்பு சாப்பிட வேணாம்னு நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னப்போ ஒரு வாரம் கழிச்சு வாங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம். ஒரு வாரம் கழித்து அந்த பிள்ளையை அந்த தாயார் அழைத்து வந்தபோது இனிப்பு சாப்பிடக்கூடாதுமா வேண்டாம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க. அப்போ அந்த தாய் பெருமானார்கிட்ட கேட்டது, நீங்கள் இது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லலாம்ல, இனிப்பு சாப்பிட வேண்டாம்னு சொல்கிறதுக்கு ஏன் ஒரு வாரம் ஆச்சு உங்களுக்கு என்று கேட்டபோது ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம், எனக்கும் ரொம்ப இனிப்பு மேலே ரொம்ப பிரியம், நானே இனிப்பு அதிகமாக சாப்பிட்டுட்ருக்கிறேன், அப்படி இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒன்றை செய்யக்கூடாதுன்னு இன்னொருத்தருக்கு எப்படி சொல்கிறது? முதல்ல நான் இனிப்பு சாப்பிட்றதை நிறுத்திட்டு அதற்கு பிறகு நான் சொல்வதற்கு தகுதியாகி நான் ஆன பிறகு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க என்று ஒரு வரலாற்று செய்தி தமிழகத்தின் எல்லா மேடைகளிலும் சொல்லப்பட்டு கொண்டிருந்தது. அது ஹதீஸு கிடையாது, அப்படி ஒரு நிகழ்வு நடக்கவில்லை. ஆனால் பெருமானார் பற்றிய பதிவு எப்படிப்பட்டது என்று சொன்னால், எதை சொன்னார்களோ அதை செய்தார்கள், எதை ரசூலுல்லாஹ் செய்து கொண்டிருந்தார்களோ அதைத்தான் போதித்தார்கள். சொல் ஒன்று செயல் ஒன்று அவரிடத்திருக்கவில்லை. அவருடைய வாழ்க்கையும் வாக்கும் இரண்டும் ஒன்றாக இருந்தது என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். வாக்குறுதியை மீறக்கூடாது. ஒரு வாக்குறுதி கொடுத்து விட்டால் அதை காப்பாற்றணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் தங்கள் வாழ்க்கையில் வாக்குறுதியில் அப்படித்தான் முன்மாதிரியாக இருந்தார். ரசூலுல்லாவை தாண்டி வாக்குறுதியை நிறைவேற்றுபவர் அப்படின்ற வார்த்தை வேற யாருக்கும் மக்காவுக்கு பொருந்தலை. கொடுத்த அமானிதங்களை பாதுகாத்து வைத்திருப்பவர் ரசூலாவை தாண்டி யாரும் இல்லை. என்ன ஆதாரம்னா, எதிரிகள்லாம் ரசூலோட தான் கொடுத்துருந்தாங்க அமானிதங்கள். பொய் பேச மாட்டார் அப்படின்ற வாக்குறுதி இருந்தால் ரசூலுல்லா மட்டுமல்ல, ரசூலுல்லாவோட கூட இருக்கிறவங்களும் சேர்ந்து பொய் பேச மாட்டாங்க. எதை போதித்தார்களோ அதில் 100% மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டார்கள். ஒருத்தர் ரெண்டு பேரும் ஒன்றா போகும்போது கடை பஜாரில் இருக்கிறாருங்க. திடீர்னு அவர் வந்தவர், நீங்கள் நில்லுங்க, நான் போயிட்டு வந்துடுறேன், நான் பொருள் காசுலாம் எடுத்துகிட்டு வராமன்ட்டேன், எல்லா பொருளும் வந்திருக்குது, நான் காசு எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம வாங்கலாம், நீங்கள் என்ன நில்லுங்க, நான் வந்துடுறேன்ட்டு போனார். இடையில வேறு வேலைகள் வந்தது, வீட்டுக்கு போனார். அங்கே வேறு ஜோலிகள் வந்தது. அப்படியே ஒரு சிந்தனை மாறிடுச்சு. இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஜாரில் நிற்கிறாங்க. நிற்கிறார்கள், நிற்கிறார்கள், நின்று கொண்டே இருக்கிறார்கள். ஏன்னா நீங்கள் இங்கே நில்லுங்க, நான் வர்றேன்னு அவர் போயிருக்கார். அப்போ வர்ற வரைக்கும் நம்ம இருக்கணும். வாக்குறுதியினுடைய எவ்வளோ பெரிய உச்சபட்சமான செய்தி இது. அவர் சில நாட்கள் கழித்து வந்த பிறகு, எங்கே வரேன்ட்டு நீங்கள் வரலை, நான் இங்கே தான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்வில் இருந்த அந்த முன்மாதிரிகள் என்பது எவைகளையெல்லாம் நாம் படிக்கிறோமோ முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள்தான் அதற்கு தகுதியானவர்கள், அதிலே அவர்கள் 100% நிறைவானவர்கள். எதை போதித்தார்களோ அதற்கு அவர்கள் முழு முன்மாதிரியாக உலகத்தில் வாழ்ந்தார்கள் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளுகிற போதுதான் ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ளுகிறோம். லக்கது கானலக்கும் ஃபி ரசூலில்லா, ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு இருக்கிறது அழகிய முன்மாதிரி இருக்கிறது.
லக்கது கானலக்கும் ஃபி ரசூலுல்லாஹி உஸ்வத்துல் ஹசனா, அழகிய முன்மாதிரி உங்களுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால் முன்மாதிரியாகவே வாழ்வதற்கு ரசூலுல்லாஹ் அனுப்பப்பட்டாங்க. ரசூலுல்லாஹ் வாழ்க்கையில் ஒன்று நடந்ததுன்னு கேட்டால் ஏன் நடந்ததுன்னா இதெல்லாம் ஒரு படிப்பினையாக மக்களுக்கு சொல்லணும், இதில் இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும். ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வழிகாட்டினார்கள். குர்ஆன் ஒரு வேதம்னு சொல்கிறோம், நம்முடைய வழிகாட்டுதலுக்கு வந்ததுன்னு நம்ம விளங்குறோம் இல்லையா? ரசூலுல்லாஹ் ஓதப்படாத ஒரு குர்ஆனாக இருந்தார்கள். குர்ஆன் ரெண்டு குர்ஆன் நமக்கு இருக்குது. ஒன்று ஓதுற குர்ஆன், ரெண்டு ஓதாத குர்ஆன் ஒன்று இருக்கிறது. அது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை தான் அது. பெருமானாரின் வாழ்க்கையும் வாக்கும் பேச்சும் செயலும் திருக்குர்ஆனின் ஒவ்வொரு வரிகளுக்கும் விளக்க உரை. ஆயிஷா ரலியல்லாஹு கேட்டாங்கல்ல, ரசூலுல்லாவுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டப்போ ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, குர்ஆன் ஓதி இருக்கியான்னு கேட்டாங்க. குர்ஆன் ஓதுவீங்களா? ஆமாம், குர்ஆன் ஓதி. குர்ஆன் ஓதி நீங்கள் புரிஞ்சிங்கன்னா அது போதும். குர்ஆன் தான் ரசூலுல்லாவுடைய வாழ்க்கை. குர்ஆனின் எந்த வரிக்கும் ரசூலுல்லாவுடைய வாழ்க்கை முரண்படாது. திருக்குர்ஆனுடைய ஒவ்வொரு வரிக்கும் பெருமானாரின் வாழ்க்கை விரிவுரையாக விளக்க உரையாக இருக்கும். அப்போ அல்லாஹ் தாலா வேதங்களையும் அனுப்பினான், அதை வாழ்ந்து காட்டுவதற்கு நபியை அனுப்பினான் என்றால் அப்போ ரசூலுல்லாவுடைய வாழ்க்கை எவ்வளவு முன்மாதிரி மிக்கதாக இருக்க வேண்டும். இன்றைக்கு உலகத்தில் நாம் எதை எதையோ முன்மாதிரிகளாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம், எதை எதையோ யார் யாரையோ நம்முடைய வாழ்க்கையின் வழிகாட்டிகளாக தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம்தான் நம்முடைய வாழ்க்கையின் எல்லா கட்டத்துக்கும் முன்மாதிரி என்று புரிந்து இதில் ரசூலுல்லாஹ் எப்படி நடந்துக்கிட்டாங்க என்று நாம் வாழ்க்கையின் கட்டங்களில் ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் பெருமானாரை திரும்பி பார்க்க வேண்டும் என்பது அல்லாஹ் நமக்கு வைத்திருக்கக்கூடிய ஏற்பாடுகளாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் பெருமானாருடைய வாழ்க்கை வரலாற்றை படிப்பதற்கும் அவற்றிலிருந்து பாடங்களை பெற்றுக்கொள்வதற்குமான நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.